திராவிட முன்னேற்றத்தை கதை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, இந்த மேடை போதாது. ஐந்து வருடங்களாக அவங்களோட ஆட்சியில தமிழகத்துல ஏதாவது ஒரு முன்னேற்றம் நம்ம பார்த்திருக்குமா? இல்லவே இல்ல. வாய்க்கு வந்து போய் மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, இத்தனை ஆயிரம் கோடி வந்து முதலீடு இங்க பண்ணி இருக்கோம், அத்தனை பேர் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல இந்த ஃபாக்ஸ்கான் ஒரு கம்பெனி சொல்லிச்சு, நாங்க ஒரு பைசா கூட இதுல வந்து போடல, பொய் சொல்றாங்கன்னா. மக்கள் ஏமாத்துறதுக்கான வேலை மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. போன தேர்தல்ல எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்க இது பண்ண போறோம், அது பண்ண போறோம், பெண்களுக்கு இது செய்ய போறோம், மாணவர் மாணவிகளுக்கு இது செய்ய போறோம், விவசாயிகளுக்காக நாங்க வந்து பாடுபட போறோம். ஆனா இத்தனை ஐந்து வருடம் ஆக போதும், இந்த ஐந்து வருடத்துல அவங்க பாடுபட்டது தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டும்தான். தன்னுடைய மகன் எப்படி முன்னேறணும், மகனுடைய மகன் எப்படி முன்னேறணும், என்னுடைய மாமா எப்படி முன்னேறணும், என்னுடைய மச்சான் எப்படி முன்னேறணும், ஆக மொத்தத்துல தமிழகத்துல வாழ்ற அத்தனை பேருக்கு ஒரு நாமம் போட்டுட்டு நாம மட்டும் எப்படி சம்பாதிக்க முடியும், அந்த வழி மட்டும் தான் பார்த்திருக்காங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நம்ம ஏழு தலைமுறைக்கு வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கோங்கிறது கிடையாது, எழுபது தலைமுறைகளுக்கு சம்பாதிச்சு வச்சிருக்காங்க இந்த திமுக காரங்க.